அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். வலியை நினைத்து பயம் கொண்டு இருந்தால் வாழ்க்கையில் நம்மால் முன்னோக்கி செல்ல முடியுமா? வலியை பற்றிய பயம். கன்ஃபியூசியஸ் அவரது காலத்தில் ஒரு சிறந்த தத்துவ ஞானியாகவும் அமைச்சராகவும் இருந்தார். ஒரு முறை அவர் சீனாவில் உள்ள மலைப்பிரதேச கிராமம் ஒன்றில் நடந்து கொண்டிருந்தாராம். அங்கிருந்து கடந்து சென்று கொண்டு இருக்கும்போது அவர் ஒரு வயதான விவசாயியையும் அவருடைய இளைய மகனையும் பார்த்தார். அவர்கள் இருவரும் கிணற்றிலிருந்து தங்கள் கைகளால் தண்ணீரை இறைத்து பயிருக்கு நீர்ப்பாசனம் செய்து கொண்டிருந்தார்கள். அந்த சமயத்தில் சிறிய விவசாயிகள் கூட தண்ணீர் எடுப்பதற்கு மிருகங்கள் அல்லது எந்திரங்களை பயன்படுத்தி வந்தார்கள். கன்ஃபியூசியஸின் மனதில் அந்த கேள்வி எழுந்தது. அதாவது, அந்த விவசாயியும் அவரது மகனும் பார்ப்பதற்கு செழிப்பானவர்கள் போல தோன்றினார்கள். அவர்களுக்கு இவ்வளவு பெரிய வயல் இருக்கிறது. இருந்தும் ஏன் அவர்கள் இன்னும் மிக கடினமாக வேலை செய்து கொண்டு இருக்கிறார்கள்? கன்ஃபியூசியஸ் அந்த விவசாயியிடம் சென்றார். அவரிடமும் அதை கேட்டார். சகோதரரே, ஏன் நீங்கள் இருவரும் அதிக அளவு கஷ்டப்படுகின்றீர்கள்? ஏன் நீங்கள் தண்ணீரை வெளியே எடுப்பதற்கு மிருகங்கள் மற்றும் இயந்திரங்களை பயன்படுத்தக்கூடாது? அந்த வயதான விவசாயி கூறினார், 10 மாதங்களுக்கு முன்னால் என்னுடைய மகன் காச நோயினால் சுகவீனம் அடைந்தான். நாட்கள் செல்ல செல்ல படிப்படியாக மிகவும் நலிவுற்றான். நாங்கள் அவனுக்கு நிறைய இடங்களில் மருத்துவ சிகிச்சைகள் செய்தோம். ஆனால் எந்த விதமான பயனும் இல்லை. நாள் முழுவதும் என் மகன் படுக்கையில் தனியாக படுத்து கொண்டிருந்தான். பிறகு ஒரு நாள் நினைத்து பார்த்தேன். அதாவது, என்னுடைய வாழ்நாள் முழுவதும் நான் என் வயலில் வியர்வை சிந்த கடினமாக உழைத்தேன். அதன் விளைவாக நான் ஒருபோதும் சுகவீனம் அடைந்ததே இல்லை. 65 வயது ஆகிய போதிலும் என்னால் இன்னும் அதிகமான அளவில் கஷ்டமான வேலைகளை செய்ய முடிகிறது. நான் நினைத்தேன், அவன் கடினமாக உழைத்தால் சில நல்ல விஷயங்கள் அதிலிருந்து வரலாம். தினமும் என்னுடைய நோயாளி மகனை வயலுக்கு அழைத்து கொண்டு வருவதற்கு ஆரம்பித்தேன். மேலும் படிப்படியாக என் மகனும் கூட எனக்கு உதவி புரிய ஆரம்பித்தான். ஆரம்பத்தில் அது மிகவும் வேதனை மிகுந்த ஒன்றுதான். சில சமயங்களில் அவன் மிகவும் களைப்பாக இருப்பதை உணர்வான், சுகவீனமும் அடைவான். அந்த கிராமத்தவர்கள் அறிவுரை கூறினார்கள். இந்த மாதிரியான மோசமான நிலையில் அவனை வயலுக்கு அழைத்து வர வேண்டாம் என்று சொன்னார்கள். இருந்தும் நாங்கள் இருவரும் தினமும் வயலுக்கு வந்து கொஞ்சம் வேலை செய்வோம். ஆரம்பத்தில் இது மிகவும் வலியை தந்தாலும் தொடர்ந்து பிறகு படிப்படியாக என்னுடைய மகனின் உடல் நலம் அபிவிருத்தி அடைந்து மேலும் அவன் முழுமையாக குணமடைந்து விட்டான். கன்ஃபியூசியஸ் இந்த எளிமையான தோற்றம் கொண்ட விவசாயி கூறுவதை மிகுந்த ஆச்சரியத்துடன் கவனமாகவும் கேட்டுக்கொண்டிருந்தார். அந்த விவசாயி கூறினார், நீங்கள் பெரும்பாலும் என்னை நம்ப மாட்டீர்கள். எங்கள் பகுதியில் அங்கே ஒரு சொல் வழக்கு உண்டு. அதாவது, வலிக்கு பயந்தால் உன்னால் வளரவே முடியாது. சில சமயங்களில் அந்த தீர்வுகள் சாதாரணமானவைதான். அந்த விடையானது பொறுமை மற்றும் கடின உழைப்பில் இருக்கிறது. ஆனால் கஷ்டப்படுவதன் காரணமாக மக்கள் இந்த உண்மையை புறக்கணித்துவிட்டு துன்பம் அடைகின்றார்கள். அந்த வயதான மனிதரை கவனித்து கொண்டிருக்கும் போது கன்ஃபியூசியஸ் மலைக்கழுகை பற்றி சிந்திக்கத் தொடங்கினார். அந்த மலைக்கழுகு 70 வருடங்கள் உயிர் வாழக்கூடியது. ஆனால் 40 வயதாகும் போது அதனுடைய சிறகுகள் உதிர்ந்துவிடும். மேலும் மிகவும் லேசாகிவிடும். அதனால் இரையை வேகமாக சென்று பிடிக்க முடியாமல் ஆகிவிடும். அதன் காலில் உள்ள நகங்கள் மிக நீண்டதாக மாறிவிடும். அதாவது அவை ஒன்றை ஒன்று மோதுவது போல ஆகி அது விரல்களின் பிடிப்பை அழித்துவிடும். அதனுடைய அலகும் மிகவும் பலவீனமாக மாறிவிடும். அதாவது அதனால் இரையை உண்ணவே முடியாது. இந்த கழுகுக்கு இரண்டு தெரிவுகள் அந்த சமயத்தில் உண்டு. ஒன்று, அது மரணத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும், அல்லது இன்னும் ஒரு தெரிவு. நண்பர்களே, நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா கழுகினுடைய அடுத்த தேர்வு என்ன என்பதை? அந்த இரண்டாவது தெரிவு வலியால் நிரம்பியது. அந்த கழுகானது மெதுவாக பறந்து மலை உச்சிக்கு செல்ல வேண்டும். அங்கே வேறு எந்த மிருகமும் இதை வேட்டையாட முடியாது. அவ்வாறு பாதுகாப்பான இடத்தை அடைந்தவுடன் முதலில் இது தன்னுடைய மெலிந்த அலகை கல்லில் மோத வைத்து கொண்டே உடைத்துவிடும். ஒரு புதிய அலகு சில நாட்களுக்கு உள்ளாகவே தோன்ற ஆரம்பித்துவிடும். பிறகு இந்த புதிய அலகினால் அதனுடைய இறகுகளையும் கூட இதனால் இழுக்க முடியும்னா பார்த்துக்குங்களேன். சில நாட்களுக்கு பிறகு அந்த புதிய அலகு வலிமையாக மாறிய போது அந்த கழுகு அதனுடைய நகங்களை அலகின் உதவியால் விறகுகளிலிருந்து இழுத்து வெளியே எடுக்கிறது. அந்த இறகுகள் மற்றும் நகங்களும் கூட புதிதாக மாறிவிட்டன. மேலும் அந்த கழுகானது அடுத்த 30 வருடங்கள் தகுதியான முறையில் வாழ்கின்றது. ஆனால் இந்த 3 மாத காலமாக அந்த கழுகானது பெரும் வலியோடு வாழ்ந்திருந்தது. இந்த அதிகமான வலியை போதுமான வலிமையோடு நாம் தாங்கி கொண்டு இருக்காவிட்டால் அது அதுவாகவே அதனுடைய இளம் வயதிலே இறந்து போயிருக்கும்.
இது கஷ்டமாகத்தான் இருக்கும், வலியோடும் இருக்கும். இருந்தால்தானே வளர முடியும், முன்னோக்கி செல்லவும் முடியும். ஆகவே நாம் வலியை ஏற்றுக்கொள்கின்றோம் என்றால் வாழ்க்கையில் நம்மால் புதியதொரு உயரத்திற்கு சென்று பறக்க முடியும். ஏற்றுக்கொள்வது என்றால் அதன் பொருள் என்ன? வளர்ந்து கொண்டிருக்கும் வலியை பற்றிய இந்த கோட்பாட்டை நாம் இதை புரிந்து கொள்வோம். ஒரு கருவுற்ற அம்மா ஒவ்வொரு நாளும் அதிக அளவுக்கு கஷ்டப்படுகிறாள். ஆனால் அவளுக்கு தெரியும், அதாவது அவளது குழந்தை வளர்ந்து கொண்டே இருக்கிறது என்பதை அவள் அறிவாள். அவள் வலியையும் கஷ்டத்தையும் ஏற்றுக்கொள்கின்றாள். அவள் வலியில் இருந்தாலும் அவள் கவலையடைவதில்லையே. நாம் வலியை ஏற்றுக்கொள்ளும் போது அது நம்முடைய அபிவிருத்திக்கானது என எடுத்துக்கொண்டால் பிறகு அந்த வலி நம்மை துன்புறுத்துவதில்லையே, மாறாக நம்மை வலிமையுடையவராக ஆக்கிவிடும். ஆகவே அடுத்த சமயம் அதிகமான கடின வேலை செய்ததன் விளைவாக கஷ்டம் என்றால் அது பார்ப்பதற்கு கஷ்டமாக தோன்றினாலும் திரும்ப வந்து இந்த வலியை நாம் துன்பமாக மாற்றுவோம். ஆனால் இதை ஏற்றுக்கொண்டு முன்னோக்கி செல்வோம். வலியை எவ்வாறு நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும்? அவற்றோடு சேர்ந்துள்ள நமது வார்த்தைகளையும் மற்றும் உணர்வுகளையும் மாற்றிக்கொள்வதன் மூலமாக ஒத்துப்போகும்படி செய்திட வேண்டும். கஷ்டமான சூழ்நிலைகள் வாழ்க்கையில் வரும்போது முன்பு இருந்ததை விடவும் நாம் வலிமையாக அதிலிருந்து வெளியே வருகின்றோம். சவால்களை ஆனந்தத்துடன் எடுத்துக்கொள்ளுங்கள். மேலும் அதிலிருந்து எப்படிப்பட்ட அழகு வெளிப்படுத்தப்படுகின்றது என்பதையும் பாருங்கள். நன்றி, வணக்கம்.